தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்க விவரிக்க முயற்சித்தால் அது கடினமாகவோ அல்லது முடிவில்லாத காரியமாக இருக்கலாம். ஆனா வேதாகமத்தை எழுதினவங்க தேவனின் ரகசியத்தை பற்றி ஆராய்ந்த போது அவங்க தொடர்ந்து தேவனின் குணாதிசயங்களை இவ்வாறு விவரிச்சாங்க. இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமுள்ள தேவன். நாம இதுல நான்காவது சொற்றொடரை பார்க்க போறோம். மகாதயை. இது ஹெசட் என்ற எபிரேய வார்த்தையின் மொழிபெயர்ப்பாகும். இது எந்த மொழியிலும் மொழிபெயர்ப்பதற்கு கடினமாக உள்ளது. ஏன்னா இது அன்பு, தாராள மனப்பான்மை மற்றும் நீடிய அர்ப்பணிப்பு ஆகிய அனைத்தும் ஒன்றாக உள்ளடக்கிய வார்த்தையாகும். ஆழ்ந்த தனிப்பட்ட கவனிப்பின் உந்துதல் மூலம் வாக்குறுதியை காக்கும் நீடித்த அர்ப்பணிப்பின் அல்லது விசுவாசத்தின் செயலை ஹெசட் என்று விவரிக்கலாம். ரூத்தின் சம்பவத்துல பார்க்கும்போது ரூத் ஒரு இஸ்ரவேலரை மணந்த ஒரு அந்நிய தேசத்தாள். ஆனா துரதிருஷ்டவசமாக அவரது கணவர் அவரின் சகோதரர் மற்றும் அவரது தந்தையுடன் இறந்துடுறாரு. ரூத்துக்கு எஞ்சி இருப்பது அவளுடைய விதவை மாமியார் நவோமி மட்டுமே. மேலும் அவளிடம் கொடுக்க எதுவும் இல்லை. நகோமி ரூத்திடம், நீ உன் ஜனங்களிடத்திற்கு திரும்பி செல் என்று சொன்னாள். ஆனா அதற்கு பதிலாக ரூத் நகோமியுடனே தங்கி அவளை கவனித்துக் கொள்வதாக உறுதியளிச்சா. காலப்போக்குல ரூத் இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதை மத்தவங்க பார்க்கும்போது அவங்க அந்த செயலை ஹெசடின் செயல், அதாவது நீடிய அர்ப்பணிப்பின் செயல் என்று சொன்னாங்க. இதை நன்கு கவனிங்க. ரூத்தின் ஹெசட், அதாவது உத்தமம், நிபந்தனைகளுக்கு உட்பட்டதும் அல்லது நவோமியின் மதிப்பை அடிப்படையாக கொண்டதும் அல்ல. மாறாக இது ரூத்தினுடைய குணத்தின் வெளிப்பாடு. அவள் ஒரு தாராளமான, அன்பான மற்றும் சொன்னதை காப்பாற்றும் பெண். அதுதான் ஹெசத். இப்போ ரூத்தின் உத்தமமான அன்பு, அதாவது மகாதயை, உண்மையிலேயே ஊக்கமளிக்கிற ஒன்று. ஆனா வேதாகமத்துல மிகவும் நீடிய ஹெசட்டை, அதாவது அன்பை காட்டுபவர் தேவன்தான். யாக்கோபின் சம்பவத்துல அவர் தனது குடும்பத்தாரிடம் கூட துரோகம் செய்யும் பொய்யரா, அதாவது ஏமாற்றுக்காரனா இருந்தாரு. ஆனா அப்படி அவன் இருந்த போதிலும் தேவன் அவனை தேர்ந்தெடுத்து யாக்கோபின் தாத்தாவாகிய ஆபிரகாமுக்கு அளித்த வாக்குறுதியை மீண்டும் யாக்கோபுக்கு கொடுக்கிறாரு. அவனுடைய பெரிய குடும்பத்தின் மூலமா தேவன் தனது ஆசீர்வாதத்தை தேசங்களுக்கு மீண்டும் கொடுக்க போறாரு. அப்புறமா 20 ஆண்டுகளுக்கு பிறகு தான் எவ்வளவு தகுதியற்றவன் என்பதை யாக்கோபு உணர்ந்த போது அவன் தேவனிடம், நீங்க எனக்கு காட்டின அனைத்து ஹெசடுக்கும் எல்லா தயவிற்கும் நான் பாத்திரன் அல்ல என்று சொன்னான். மேலும் அவன் சொல்வது சரிதான். ஆனா தேவனின் ஹெசத், அதாவது தயவு, முதலில் யாக்கோபின் தகுதியை பற்றியது அல்ல. இது தேவனின் வாக்குறுதிக்கு அவர் காட்டும் தாராள மனப்பான்மையின் உண்மையான வெளிப்பாடாகும். யாக்கோபின் சம்பவத்துல தேவனின் ஹெசத், அதாவது தயவு, அவனின் சந்ததியாராகிய இஸ்ரவேலருக்கு தொடர்கிறது. அவங்க எகிப்தில பார்வோனால அடிமைப்பட்டிருந்த போது தேவன் ஆபிரகாம் மற்றும் யாக்கோபுக்கு அவர் கொடுத்த வாக்குறுதியை நினைவு கூர்ந்தாரு. எனவே தேவன் எகிப்தை வீழ்த்தி மக்களை விடுவித்து வாக்கு பண்ணப்பட்ட தேசத்திற்கு அழைத்து செல்ல மோசேயை எழுப்பினாரு. இந்த சம்பவத்துல இது ஹெசட்டின் செயல் என்று அழைக்கப்படுகிறது. ஏன்னா இது தேவன் தனது வார்த்தையை கடைபிடிப்பதை காண்பிக்கிறது. இப்போ வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு செல்லுற வழியில இஸ்ரவேலர்கள் தங்களை சுற்றியுள்ள தேசங்களை கண்டு பயப்படுறாங்க. மேலும் தேவன் தங்களை பாதுகாக்க முடியுமா என்று அவங்க சந்தேகப்படுறாங்க.
எனவே மக்கள் மோசேயை கொன்றுவிட்டு அவங்களை எகிப்திற்கு திரும்பி அழைத்து செல்ல ஒரு புதிய தலைவரை நியமிக்கப் போவதா அச்சுறுத்தினாங்க. தேவன் இதை அறிந்து மனம் புண்பட்டு கோபமடைந்தாரு. ஆனா மோசே உள்ளே நுழைந்து, உமது பெரிய ஹெசட்டின்படி, அதாவது உம்முடைய கிருபையின் மகத்துவத்தின்படி இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னிச்சிடுங்க என்று விண்ணப்பம் செய்தாரு. மோசே தேவனை மன்னிக்கும்படி கேட்டதை கவனிங்க. ஏன்னா மக்கள் அதற்கு தகுதியானவர்கள் என்பதால இல்ல, அது தேவனின் சொந்த குணாதிசயத்துடன் ஒத்துப்போகிறது என்பதாலதான். தேவன் சம்மதிக்கிறார். மேலும் அவர் தமக்கு கீழ்ப்படிய விரும்பாத ஜனங்களுக்கு தன்னை மீண்டும் ஒப்புக் கொடுக்கிறாரு. வேதாகமத்துல தேவன் உண்மையாகவும் அன்பாகவும் இருக்காரு. ஏன்னா அதுதான் தேவன், அவரோட குணாதிசயம். இதை தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் இல்ல. நிச்சயமாக அவருடைய மக்கள் பதிலுக்கு ஹெசத்துடன், அதாவது அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புறாரு. ஆனா அவங்க அதை செய்யாத போது தேவன் ஹெசத், அதாவது கிருபை உள்ளவராக இருக்காரு. ஓசியா தீர்க்கதரிசி இஸ்ரவேலின் ஹெசட்டை, அதாவது அன்பை ஒரு காலை மூடு பனியுடன் ஒப்பிடுறாரு. அது இங்கே ஒரு கணம் இருக்கிறது, அடுத்த கணம் காணாமல் போய்விடுகிறது. ஆனா தேவனின் ஹெசத் எந்நாளும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள் என்று கொண்டாட்டத்தின் சங்கீதமாகிய 136 தொடங்குகிறது. பின்னர் 26 முறை மீண்டும் மீண்டும் அவரது ஹெசத், அதாவது கிருபை என்றும் உள்ளது என்று வருகிறது. எனவே பல நூற்றாண்டுகளாக இஸ்ரவேல் தேவனுக்கு துரோகம் செய்த பிறகும், மனித குலத்தின் வன்முறை மற்றும் மரணத்தின் நீண்ட வரலாற்றுக்கு பிறகும் தேவன் மனிதனாக மாறி இயேசுவின் மூலம் நம்மை அவருடன் இணைத்து தனது வாக்குறுதியை வியக்கத்தக்க மற்றும் ஆச்சரியப்படுத்தும் முறையில தேவன் காப்பாற்றினாரு. நாசரேத்தின் இயேசுவை பின்பற்றிய மக்கள் மகா தயையும் அன்பும் உண்மையும் நிறைந்த இஸ்ரவேலின் தேவனை அவரில் காண்பதாக சொன்னாங்க. இயேசு மகாதயையும் அன்பும் நிறைந்த மனிதன். மேலும் அவரது வாழ்க்கை, மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மூலமாக தேவன் நம் அனைவருக்கும் மற்றும் அனைத்து படைப்புகளுக்கும் ஒரு புதிய எதிர்காலத்தை திறந்தாரு. தேவனே இதை செய்தாரு. ஏன்னா அவர் தேவன், தாராளமானவர், அன்பானவர், அவருடைய வாக்குறுதிகளுக்கு நித்திய காலத்திற்கும் உண்மையானவர். இயேசு நமக்கு காட்டின தேவனின் மகாதயையும் தூய்மையையும் வல்லமையையும் நாம் உணரும்போது தேவனுக்கும் நம்மை சுற்றியுள்ள மக்களுக்கும் நாமும் இப்படி செய்ய வேண்டும் என்ற தூண்டுதல் உண்டாகுது. தேவன் மகாதயை உள்ளவர் என்பதன் அர்த்தம் இதுதான்.